அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. குழந்தைகளுக்காக செலவிடுவது பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்ன என்பது ஒரு கேள்வி. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தைகளின் மீது தாங்கள் வைத்திருக்கக்கூடிய அன்பை பாசத்தை வெளிக்காட்டுகிறோம் என்ற பெயரால் அவர்களுக்காக கண்மூடித்தனமாக தாராளமாக செலவு செய்யக்கூடிய சில பெற்றோர்களை பார்க்கிறோம். நாம் செய்யக்கூடிய செலவு சரியானதா தவறானதா, அவர்கள் கேட்கக்கூடிய பொருட்கள் அவர்களுக்கு தேவையா இல்லையா என்பதையெல்லாம் யோசிக்காமல், பிள்ளைகள் கேட்டுவிட்டார்கள், அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவோம், அவர்கள் ஏமாந்துவிடக் கூடாது, எங்களுக்காக எங்களுடைய பெற்றோர்கள் இப்படியெல்லாம் செலவு செய்யவில்லை, நாங்கள் சிரமப்பட்டது போன்று எங்கள் பிள்ளைகள் சிரமப்படக்கூடாது என்றெல்லாம் கூறிக்கொண்டு பிள்ளைகளுக்காக தாராளமாக செலவு செய்யக்கூடிய, தாராளம் என்று சொல்வதை விட வீண் விரயமாக செலவு செய்யக்கூடிய சில பெற்றோர்களை பார்க்கிறோம். இதற்கு நேர் மாறாக குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய அவசியமான செலவுகளிலும் கஞ்சத்தனம் செய்யக்கூடிய, இப்படியெல்லாம் வீண் செலவு செய்யக்கூடாது என்று சொல்லும் சில பெற்றோர்களையும் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழலில் பெற்றோர்கள் எவ்வாறு நடந்து கொள்வது, இதில் இஸ்லாம் நமக்கு வழங்கியுள்ள வழிகாட்டுதல் என்ன என்பதே இந்த கேள்வியின் அடிப்படை. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 1817வது ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய சுப செய்தி நமக்கு சிறந்த விளக்கமாக அமைகிறது. ஒருவர் தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய பொற்காசுகள், அல்லாஹுவின் பாதையில் செல்வதற்காக தனக்கு தேவைப்படும் வாகனத்திற்காக செலவு செய்யக்கூடிய பொற்காசுகள், அல்லாஹுவின் பாதையில் தன்னோடு பயணிக்கக்கூடிய தோழர்களுக்காக செலவு செய்யக்கூடிய பொற்காசுகள் ஆகியவையே அம்மனிதர் செலவு செய்யும் பொற்காசுகளில் மிகச் சிறந்தவையாகும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதாவது அல்லாஹுவின் பாதையில் செய்யக்கூடிய செலவு மற்றும் தன் குடும்பத்திற்காக செய்யக்கூடிய செலவு ஆகியவையே சிறந்த செலவுகள் என்பது இதன் பொருள். இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது தன் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய மனைவி, பிள்ளைகள் ஆகியோருக்கு தாராளமாக செலவு செய்ய வேண்டும். அது அல்லாஹுவின் பாதையில் சிறந்த செலவாக மதிக்கப்படுகிறது என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய விளக்கம். அதே நேரத்தில் ஆடம்பரமான வீண் விரயமான செலவுகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய மற்ற மற்ற வழிகாட்டுதல்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன் என்று திருக்குரானுடைய 7வது அத்தியாயத்தின் 31வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான்.
உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். ஏனெனில் வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான் என்பது இதன் பொருள். செலவு செய்வது மார்க்கத்தில் குற்றமல்ல. அதே நேரத்தில் அது வீண் செலவாக ஆகிவிடக் கூடாது. மேலும் 17வது அத்தியாயத்தின் 27வது வசனத்தில் இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன் என்று அல்லாஹ் கூறுகிறான். வீண் விரயம் செய்பவன் ஷைத்தானுடைய சகோதரன் என்பது இந்த வசனத்தின் பொருள். அன்பிற்குரியவர்களே, வீண் செலவு செய்வதன் மூலமாக நாம் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறோம். எனவே செலவும் செய்ய வேண்டும், வீண் செலவு செய்யாமலும் இருக்க வேண்டும் என்ற அளவுகோலை வைத்து நாம் நம்முடைய குழந்தைகளுக்காக செலவிட வேண்டும் என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டுதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.